உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
பேட்ட Viswasam இந்த இரண்டு படங்கள் தான் தற்போது பொங்கல் ரேஸ்ல களத்துல இறங்கியிருக்கு. இந்த படங்களுக்கு உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களிடம் நல்ல வரவேற்பு இருந்துட்டு வருது. வரும் பத்தாம் தேதி திரையரங்குகள் அனைத்தும் மாசான கொண்டாட்டத்துல இருக்க போது அடுத்தடுத்த படங்கள் குறித்து முக்கிய விவரங்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கு. பேட்ட அமெரிக்காவில எட்டு கோடி வியாபாரமாக அங்கு பேட்டை பதினாறு கோடிக்கு மேல வசூல் செய்தாலே லாபம் வருமா. அதே நேரத்துல Viswasam எண்பது லட்சத்திற்கு வியாபாரமாக மூணு கோடி வசூல் செய்தாலே லாபம் வரும் நிலையில இருக்காம். அது மட்டுமின்றி Viswasam படம் அமெரிக்காவில மிக குறைந்த திரையரங்குகளில் மட்டுமே எடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில பேட்ட Viswasam இந்த இரண்டு படங்களும் தியேட்டர் பிடிப்பதுல செம மோதல் நடந்துட்டு வருது. யாருக்கு எத்தனை தியேட்டர், யார் அதிகம் என்பதுல போட்டி தொடங்கி தியேட்டர்ல பேனர் வைப்பது வரை வந்து நிக்குது. இப்போது என்ன விஷயம்னா, கேரளாவுல ரஜினியின் பேட்ட படத்தை விட Ajith தின் Viswasam படத்திற்கு தான் அதிக ரசிகர்களுக்கான ஷோ ஒளிபரப்பா இருக்காம். அதோடு திரையரங்கு கணக்கிலும் Viswasam அங்கு முன்னிலையில இருப்பதா கூறப்படுது. தற்போது கிடைத்த தகவலின்படி Viswasam படத்திற்கு தமிழகத்துல அறுநூறு திரையரங்கமும் பேட்ட படத்திற்கு ஐநூத்தி ஐம்பது திரையரங்கம் கிடைச்சிருக்கு. இதுல சென்னை செங்கல்பட்டு ஏரியாக்கள்ல பேட்ட விஸ்வாசத்திற்கு ஒரே அளவு திரையரங்கு கிடைச்சிருக்கு. திருச்சி தஞ்சாவூர் ஏரியாவுல பேட்ட கை ஓங்க, அதை தொடர்ந்து தென் தமிழகம் முழுவதுமே தல கையே ஓங்கிருக்கு. அனைத்து திரையரங்குகளும் Viswasam படத்தையே திரையிட முடிவு செஞ்சிருக்காங்க. இதனால மொத்த திரையரங்க எண்ணிக்கையில Viswasam கையே தற்போது ஓங்கி இருக்கு.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.